Chennai Speed News.
நான் Doctor Sam, Chairman for Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் அடையார் டிசி ஆஃபீஸ் வாசல்ல நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் டிசி ஆஃபீஸில் கொடுக்குறோம். இந்த கம்ப்ளைண்ட் எதுக்குன்னா, ப்ளேஸி டெக் ஜோன் சொல்லி ஒரு பிளேஸ்மெண்ட் கம்பெனி, அந்த கம்பெனில வேலைக்கு ஜாயின் பண்ணி அந்த வேலையை மிஸ்யூஸ் பண்ணி பல மாணவர்களை மிஸ்கைட் பண்ணி வேலை வாங்கி கொடுக்குறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லி அந்த கம்பெனியில வேலை பார்த்த திவ்யா அலியாஸ் பாண்டி செல்வி அப்படின்ற ஒரு பெண்மணி, அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். என்னன்னா, கிட்டத்தட்ட கம்பெனியோட பணம் மட்டுமே ஒரு 7.5 to 8 லட்ச ரூபா கையாடல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல மாணவர்கள்கிட்டயும் கையாடல் பண்ணிருக்காங்க.
கொடைய பின்னாடி ஏறுறா.
இது ரிலேட்டடா 34 நாளைக்கு முன்னாடியே கமிஷன் ஆபீஸ்ல இருந்து ஃபார்வர்ட் ஆகி கிண்டி ஸ்டேஷன், கிண்டி கிரைம்க்கு வந்திருக்கு.
நீ பின்னாடி ஏறுறா.
பட் இது வரைக்கும் யாரும் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத வண்ணத்தினால் இப்ப அடையார் சரகத்துடைய டிசி, அதோடைய இன்சார்ஜ் துணை ஆணையரை சந்தித்தோம். அவர் எங்களுக்கு இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப இன்னொரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியிருக்காங்க. இது எவ்வளவு நாள் எடுக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஏமாற்றிய நபர் துணை முதல்வருடைய பெயரை மிஸ்யூஸ் பண்ணி நிறைய பேரை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்ப அந்த கம்பெனில இருந்தே ஒரு லீகல் அட்வைசரோ யாரோ கான்டாக்ட் பண்ணா கூட துணை முதலமைச்சருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி, அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதை போல் தவறாக பயன்படுத்தி அதை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட காவல்துறையும் செல்வதற்கு தயங்குகிறது. இவர் மீது தக்க நடவடிக்கை உடனடியாக எடுத்து பல மாணவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பல இளைஞர்கள் வேலை தேடி இவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க.
கொடைய பின்னாடி ஏறுறா. பின்னாடி ஏறுறா. முழு சைடு ஏறுறா.
அவங்களுக்கும் நிவாரணத்தை பெற்று தருமாறு காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் மற்றும் சட்டத்துறைக்கும் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன்.
இது வரைக்கும் எத்தனை பேரை ஏமாத்திருப்பாங்க அவங்க?
சார், இது வரைக்கும் இப்படி ஒரு 50-55 ஸ்டூடெண்ட்ஸ் மேல, ஸ்டூடெண்ட்ஸ்ன்றதை விட எம்ப்ளாயி தேடிட்டு இருக்காங்க. அவங்க வேலை தேடுறவங்களை தான் டார்கெட் பண்றது. ஃபேஸ்புக்ல வந்து ஒரு ஆடே கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்க போறீங்க. இது எப்படி இது சாத்தியம்ன்றது தெரியல. கவர்மெண்ட்ல ஒரு ஜாப் வாங்கணும்னா ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. போய் நம்ம அட்டன் பண்ணணும், நிறைய எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதணும். பட் இவங்க வந்து ஃபேஸ்புக்லயே போட்டு நிறைய பேரை கொள்ளையடிச்சிருக்காங்க. இதுதான் இந்த லேடி, இந்த லேடியோடைய போட்டோ. குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்கிறது இவங்க தான். இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை அவங்களுடைய ஹஸ்பண்ட் அக்கௌண்ட், அவங்களுடைய மாமியார் அக்கௌண்ட், மாமனார் அக்கௌண்ட் எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண டீடைல்ஸோட நான் இப்ப எல்லாருக்கும் இந்த இடத்துல எவிடன்ஸை ரிலீஸ் பண்றேன்.
உங்க பேரு சார்?
என்னோட என்னோட பேர் Doctor Sam, Chairman for Social Justice for International Anti Crime Association.
இருங்க சார், இருங்க sir. Next sir, next.
அடுத்தது இவளுடைய கணவர், மாமியார், இவங்கெல்லாம் வீட்டுல அம்மா அம்மா. Okay.
Okay sir, okay.
இது கமிஷன் ஆபீஸ்ல, ஒரு ஆபீஸ்ல கொடுத்த இது. சார், இது எல்லாமே சிசிடிவி இது ஃபுட்டேஜ் இருக்கு, உங்களுக்கு அதை அனுப்பிச்சிடுறேன்.
சரி.
பிடிஎஃப்.
ஓகே.
அது இன்னும் வசதியா இருக்கு, கிளாரிட்டி இருக்கும். இது கம்ப்ளைண்ட் கமிஷன் ஆபீஸ்ல.